கேரள போலீஸார் ராதிகாவிடம் நாங்கள் விசாரிப்போம் நேற்று அறிவித்தார்கள். அதன்படி கேரள போலீஸார் அங்கிருந்து ராதிகாவுடன் தொடர்பு கொண்டார்கள். யார் அந்த நடிகர்கள், பெயரை சொல்லுங்கள், நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொன்னார். ராதிகா சொல்லிட்டாரு, பேரெல்லாம் சொல்ல முடியாத, படுத்து கிடந்து எச்சில் துப்ப நான் தயாரில்லை என்று சொல்லியிருக்கிறார். இதை சொல்கிறதுக்கு முன்னால் யோசிச்சிருக்கணும். நீ வந்து படுத்து கிடந்து எச்சில் துப்பிட்ட, துப்புன பிறகு மறுபடியும் நான் படுத்து கிடந்து எச்சில் துப்ப மாட்டேன்னா என்ன அர்த்தம்? விஷாலிடம் சிக்கி பாலியல் புகாரில் அவதிப்பட்டு சின்ன பின்னமான ஸ்ரீரெட்டியை செமையாக அனுபவிச்சிருக்கார். அனகோண்டா என்று விஷாலை பிடிச்சி கிளி கிளின்னு கிழிச்சிருச்சு. ராதிகாவிடம் இந்த விஷயம் போனதும் பத்திரிகாரன் கேட்டாங்க. அவர் என்ன சொன்னார், செருப்பு எடுத்துகிட்டு வாங்க, நான் வந்து தொடப்பக்கட்டை எடுத்துகிட்டு வரேன்னு அந்தம்மா ஆவேசமாக அதுவும் பேசிச்சு. ராதிகா, நானும் அதை நேரில் பார்த்தேன், நான் மலையாள படப்பிடிப்புக்கு போயிருந்தேன், கேரம் நின்று கொண்டு இருந்தது, வெளியில் சில நடிகர்கள் அந்த சிஸ்டத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதாவது கேரவனில் உட மாற்றுறத, பாத்ரூம் போகிறத திருட்டு வீடியோ எடுத்து சிசிடிவியில் அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. செருப்பால் அடிப்பேன் அப்படின்ட்டு vishal சொன்னதும் sri reddy பார்த்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்கிட்ட நிறைய செருப்பு இருக்குது vishal என்று கேவலப்படுத்திட்டாங்க. mohanlal மீனா ஜோடியாக நடித்த பிரம்மச்சாரி படத்தில் நடித்தேன். கேரவன் வைக்கிற வழக்கமே மலையாளத்தில் கிடையாது. ஏன்னா அங்கே பட்ஜெட் தான். மீனா இங்கே அவ்வை சண்முகி படத்தில் நடித்தேன், அஞ்சு பேரோட வருவார். Makeup man, touch-up, costumer, hair dresser, driver. கேள்வி கேட்டது யார்? பயில்வானா? அண்ணே நான் உங்கள் கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேன்னு சொன்னார். அப்போவே தெரிஞ்சு போச்சு vishal ஏழரை சனியை பூட்டிக்கிட்டாருன்னு. எந்த நடிகையாவது பாலியல் பலாத்காரத்துக்கு ஆட்பட்டால் செருப்பால் அடிங்க. பாலியல் பலாத்காரத்துக்கு எங்கே சாட்சியம் இருக்குது? vishal சொன்னார், அதனால நான் செருப்பால் அடித்தேன்னா சட்டம் அந்த நடிகையை சும்மா விடுமா? என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். கிங்வுட் சேனல் நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை செய்திகளை சொல்வது. vishal ராதிகா கடும் மோதல். நீ செருப்பு எடுத்துட்டு வா, நான் தொடப்பக்கட்டை எடுத்துட்டு வரேன். சவாலுக்கு சவால். நடிகர் சங்க செயலாளராக இருப்பவர் vishal. இவர் நாக்கில் ஏழரை சனி வந்துருச்சு. ஆரம்பத்தில் சினிமாவில் தயாரிப்பாளர்களுக்கு இருந்த உரிமையெல்லாம் எடுத்துக்கொண்டார்கள் இந்த அரசு. யார் எப்போது எந்த படத்தை வெளியிட வேண்டும் என்று முடிவு செய்வது ஒரு சினிமா கம்பெனி நிறுவனத்தில் தான் இருக்கிறது என்று திரு மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனத்தை தாக்கி பேசினார் vishal. அப்போது நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை நேரில் சந்தித்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை, சினிமாவில் ஒரு பிரச்சனை, அது உங்கள் நீங்கள் தயாரித்த படத்துக்கு ஒரு பிரச்சனைனா நீங்கள் நேரில் சந்திக்கும் பொழுது மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினிடம் சொல்லி சொல்லியிருக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையுமே பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்து கொள்ளலாம். அதை விட்டுட்டு வாய்க்கொழுப்பு சேலையில் வடியுதுங்க மாதிரி அரசாங்கத்தை எதிர்த்து முழக்கமிட்டால் ஆனால் நட்டம் உங்களுக்குத்தான். ஏன்னா அரசை பகைத்து கொண்டு எந்த ஒரு தயாரிப்பாளரும் வெற்றி கோட்டை அடைய முடியாது. இதை பார்த்த vishal என் மேலே கடுப்பில் இருந்தார். அவர்தான் படத்தினுடைய ப்ரமோஷனுக்கு பத்திரிகையாளங்க எல்லாரையும் கூப்பிட்டுருந்தார். ரத்னம் படத்தினுடைய பத்திரிகையாளர் சந்திப்புக்கு அவரும் இயக்குனர் ச ஹரியும் அழைப்பு கொடுத்திருந்தார்கள். அப்போ நான் வந்து அவர் சொன்ன பேச்சிலிருந்தே சொன்னேன், மலையாளத்தில் சின்ன படச்ச பட்ஜெட் படங்கள்லாம் நல்லா ஓடி இருக்குது, அது பற்றி உங்கள் கருத்து என்னன்னு சொன்னதுக்கு ஒன்று நோ கமெண்ட்ஸ்ன்னு சொல்லியிருக்கலாம், இல்லை தமிழ்லேயும் அந்த மாதிரி படங்கள் ஓட வேண்டும் என்று சொல்லியிருக்கலாம். அவர் அதுக்கு பதிலாக என்ன சொன்னார், கேள்வி கேட்டது யார், பயில்வானா அண்ணே, நான் உங்கள் கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேன்னு சொன்னார். அப்போவே தெரிஞ்சு போச்சு vishal ஏழரை சனியை பூட்டிக்கிட்டாருன்னு. பத்திரிகையாளரை எதிர்த்து கொண்டு எந்த நடிகரும் தயாரிப்பாளரும் முன்னுக்கு வர முடியாது. அந்த பேச்சில் என்ன சொன்னார்னா, நான் சங்க கூட்டத்திலே உங்களுக்கு விளக்கம் அளிப்பேன்னு சொன்னார். சங்க கூட்டம்னா நடிகர் சங்க கூட்டம். கடைசியில் நடிகர் சங்கத்திலிருந்து தான் அவரை இப்போது எந்த செயல்பாடுகளிலும் இருந்து விலக்கி வைத்திருக்கிறார்கள். ரஜினியை வந்து கலை நிகழ்ச்சிக்காக சந்திக்க போனது அவர் அல்ல. அதே மாதிரி யாராவது நன்கொடை கொடுப்பதாக இருந்தால் வாங்குவது vishal அல்ல. அப்படி அவரை ஓரங்கட்டி விட்டார்கள் இந்த பேச்சு காரணமாக. அரசாங்கத்தை vishal எதிர்த்ததற்கு பரிசு நடிகர் சங்கத்திலிருந்து ஓரங்கட்டப்பட்டது. இப்போ புதுசாக என்னென்னா, பாலியல் பலாத்காரம் செய்கிறார்களே, கேரளாவில் hema committee ன்னு ஒன்று அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி பத்திரிகையாளர்கள் விஷால்கிட்ட கேட்டாங்க. அப்போ என்ன சொல்லுங்க, கரெக்டு தாங்க, பாலியல் பலாத்காரம் செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், நாங்கள் ஏற்கனவே நடிகர் சங்கத்திலேயும் ஒரு கமிட்டி வச்சுருக்கோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கலாம். அதை விட்டுட்டு எந்த நடிகையாவது பாலியல் பலாத்காரத்துக்கு ஆட்பட்டால் செருப்பால் அடிங்கன்னு சொல்கிறார். செருப்பால் அடித்தால் அது சாட்சியம். பாலியல் பலாத்காரத்துக்கு எங்கே சாட்சியம் இருக்குது? vishal சொன்னார், அதனால நான் செருப்பால் அடித்தேன்னா சட்டம் அந்த நடிகையை சும்மா விடுமா? அப்போ உடனே என்ன சொன்னார், ராதிகாவிடம் இந்த விஷயம் போனதும் பத்திரிகையாளன் கேட்டாங்க. அவர் என்ன சொன்னார், நீங்கள் தொட நீங்கள் செருப்பு எடுத்துகிட்டு வாங்க, நான் வந்து தொடப்பக்கட்டை எடுத்துகிட்டு வரேன்னு அந்தம்மா ஆவேசமாக அதுவும் பேசிச்சு. ஆனால் இதில் முக்கியமான விஷயம், பாலியல் புகாரில் அவதிப்பட்டு சின்ன பின்னமான விஷாலிடம் சிக்கி vishal வந்து நான் என்னுடைய படத்தில் வாய்ப்பு தர்றேன்னு சொல்லிவிட்டு ஸ்ரீரெட்டியை செமையாக அனுபவிச்சிருக்காரு. இதை ஸ்ரீரெட்டியே சொன்ன சொன்னது மட்டும் இல்லாமல் அனகோண்டா என்று விஷாலை பிடிச்சி கிளி கிளின்னு கிழிச்சிருச்சு. இந்த மாதிரி தொடப்பக்கட்டை செருப்பால் அடிப்பேன் அப்படின்ட்டு vishal சொன்னதும் sri reddy பார்த்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்கிட்ட நிறைய செருப்பு இருக்குது vishal என்று கேவலப்படுத்திட்டாங்க. நீலாம் பேசுகிறியா நீ? இதுக்கு இடையில் ராதிகா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி sri reddy கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சு. அதுக்கு இப்போ வாய்ப்பே இல்லை. கன்னட படத்துலையும் நடிக்க முடியல, தெலுங்கு படத்துலையும் நடிக்க முடியல, மலையாள படத்துலையும் நடிக்க முடியல. தமிழில் நடிகர் சங்க கார்டே திருப்பி வாங்கிட்டாங்க. இப்படி பாலியல் பலாத்காரம் சொன்னால் எந்த நடிகர், எந்த தயாரிப்பாளர், எந்த இயக்குனர் வாய்ப்பு கொடுப்பார்? ஐயே அந்த பொண்ணு அதிகமாக பேசுறியா போய சொல்லிவிடுவார்கள். அதே மாதிரி சின்மயி என்ற ஒரு பின்னணி பாடகி, டப்பிங் ஆர்டிஸ்ட், அவர் என்ன சொன்னார்னா, பெரிய கவிஞர், கவிப்பேரரசு மேலே ஒரு பெரிய மீட்டு வழக்கை சொன்னார். இதில் மீட்டு வழக்கில் எல்லோருமே பெரும்பாலோர் சின்மயியைத்தான் விமர்சனம் செய்தார்களே தவிர அந்த கவிஞரை ஒன்றும் குற்றம் சாட்டவில்லை. அது மட்டுமல்லாமல் டப்பிங் யூனியனிலிருந்து சின்மயி நீக்கப்பட்டார். இப்போ என்ன ஆகிப்போச்சுன்னா, பின்னணி பாடுவதற்கும் சின்மயிக்கு வாய்ப்பு இல்லை. அட டப்பிங்கில் போய் பேசலான்னா டப்பிங் யூனியனில் மெம்பர் நீக்கப்பட்டதால் டப்பிங்கும் பேச முடியல. இப்போது சினிமா தொழிலிலிருந்து ஒதுக்கப்பட்டு விலக்கப்பட்டு தனியாக இருக்கார் சின்மயி. இதையும் சொல்லிச்சு ராதிகா, சின்மயிக்கு சேர்ந்த கதி தெரியுமா, இதுக்கு நடிகர் சங்கத்திலிருந்து ஒரு கமிட்டி அமைக்கணும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இதே ராதிகா, நானும் அதை நேரில் பார்த்தேன், நான் மலையாள படப்பிடிப்புக்கு போயிருந்தேன், கேரவன் நின்று கொண்டிருந்தது, வெளியில் சில நடிகர்கள் அந்த சிஸ்டத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. நான் உடனே என் சேரில் போய் உட்காந்து ஒரு பையனை கூப்பிட்டு, எதுக்குப்பா அவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்டதுக்கு, அட போங்கம்மா, இந்த நடிகைகள் உடை மாற்றுறதை, அதாவது கேரவனில் உடை மாற்றுறதை, பாத்ரூம் போகிறத திருட்டு வீடியோ எடுத்து சிசிடிவியில் அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே எனக்கு கோபம் வந்தது. ஆனால் அடங்கி போயிடுச்சு. அதை பற்றி எங்கேயுமே தகவல் சொல்லவில்லை. இவ்வளவு நாள் கழித்து சொல்கிறாரு ராதிகா. ஆனால் நானும் மலையாளத்தில் நடிச்சிருக்கேன். mohanlal மீனா ஜோடியாக நடித்த பிரம்மச்சாரி படத்தில் நடித்தேன். கேரவன் வைக்கிற வழக்கமே மலையாளத்தில் கிடையாது. ஏன்னா அங்கே பட்ஜெட் தான். இங்கே தான் ஹீரோவுக்கு ஒரு சாப்பாடு, ஹீரோயினுக்கு ஒரு சாப்பாடு, கேமராமேனுக்கு ஒரு சாப்பாடு, எங்கள் டைரக்டருக்கு ஒரு சாப்பாடு, முக்கியமான பெருமளுக்கு ஒரு சாப்பாடுன்னு நாலு பந்தி வைப்பாங்க தமிழ் சினிமாவில். அங்கே ஒரே பந்தி தான், எல்லோருக்கும் ஒரே சாப்பாடு. மீனாவுக்கு வேறு சாப்பாடு, நமக்கு வேறு சாப்பாடு, மோகன்லாலுக்கு வேறு சாப்பாடும் கிடையாது. mohanlal என் பக்கத்தில் உட்கார்ந்து சாப்பிட்டார். எல்லோருமே சமம், ஆல் ஆர் ஈக்குவல். அங்கே கேரவன் கிடையாது. இப்போது ப பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மீனா இங்கே அவ்வை சண்முகி படத்தில் நடித்தேன். அஞ்சு பேரோட வருவார். Makeup may makeup man, touch-up, costumer, hair dresser, driver, ஐந்து பேருடன் தான் மீனா தமிழ் படத்தின் படப்பிடிப்புக்கு வருவார். மலையாளத்தில் அப்படி இல்லை, ஒரே ஒரு அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு தான் மீனா வந்திருந்தார். ராதிகா மலையாள படப்பிடிப்பில் நடிகர்கள் இப்படி நடிகருடைய ஆபாச படங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னது தான். கேரளாவில் hema committee பற்றிய புகாரை விசாரிக்கிற போலீஸார் உஷாராயிட்டாங்க. கேரள போலீஸார் ராதிகாவிடம் நாங்கள் விசாரிப்போம் என்று நேற்று அறிவித்தார்கள்.
அதன்படி கேரள போலீஸார் அங்கிருந்து ராதிகாவுடன் தொடர்பு கொண்டார்கள். யார் அந்த நடிகர்கள், பெயரை சொல்லுங்கள், நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொன்னார். அதற்கு ராதிகா சொல்லிட்டாரு, பேரெல்லாம் சொல்ல முடியாத, படுத்து கிடந்து எச்சில் துப்ப நான் தயாரில்லை என்று சொல்லியிருக்கிறார். இந்த வார்த்தை சரியான வார்த்தை. ஆனால் இதை சொல்கிறதுக்கு முன்னால் யோசிச்சிருக்கணும். நீ வந்து படுத்து கிடந்து எச்சில் துப்பிட்ட, துப்புன பிறகு மறுபடியும் நான் படுத்து கிடந்து எச்சில் துப்ப மாட்டேன்னா என்ன அர்த்தம்? அப்போது போலீஸில் புகார் கொடுக்கணும்னா யார் தப்பு செய்தார், யார் எனக்கு தீங்கிழைத்தாருங்கிறத சொல்லணும். பொத்தாம் பொதுவாக சொன்னால் போலீஸ்காரங்க எந்த விசாரணை நடத்துவாங்க? ஆகவே பின்தங்கி விட்டார் ராதிகா, மழுப்பலாக சொல்லுகிறார். இது என்ன பிரயோஜனம்? சொல்லுவதை சொல்லிவிட்டு யார் என்று சொல்ல மாட்டேன் என்று சொன்னால் அச்சப்படுகிறாரா ராதிகா என்பதுதான் நம்முடைய கேள்வி. நேயர்களே, இது போன்ற பரபரப்பான யதார்த்தமான சினிமா தகவல்களுக்கு கிங்வுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மற்றவர்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். கிங்வுட் சேனலின் வெற்றி உங்கள் வெற்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.